சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. நடிகர் Dhanush படம் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் டைரக்ட் பண்ணுறதுலையும் நல்ல ஆர்வம் காட்டி வராரு. அந்த வகையில் ராயன் படத்தை தொடர்ந்து இப்போது நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் விரைவில் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தில் அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியர் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த நேரத்தில் நடிகர் SJSurya இந்த படத்தை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சர்வதேச நடிகர் Dhanush கூட நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் படத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இது என்ன ஒரு பொழுதுபோக்கான படம். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களை வச்சு ரொம்ப வேடிக்கையாகவும் அதே நேரத்தில் எமோஷ்னலாகவும் ஒரு தனித்துவமான திரைப்படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் Dhanush ஐ பார்த்து ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. உங்களுக்கு இருக்கிற இந்த நெருக்கடியான இந்த காலகட்டத்தில் பிஸியான ஷெடியூலில் எப்படி ஒரு என்டர்டெயின்மெண்டான படத்தை எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காரு. ஒரு சூப்பரான இயக்கம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்திருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. ஓகே கைஸ், அடுத்த சினிமா அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.